ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நாட்டிற்கு எதிராக தொடர் அவதூறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்த சீனா மற்றும் துருக்கி நாடுகளின் ஊடக சமூக வலைதள கணக்கை இந்தியா முடக்கியுள்ளது. சீன அரசின் ஆதரவு பிரச்சார ஊடகமான குளோபல் டைம்ஸ் நாளேடு மற்றும் சீன அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி ஏஜென்சியான ஷின்ஹுவா ஆகியவற்றின் சமூக வலைதள கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. இதேபோல் துருக்கி நாட்டின் பொது ஒளிபரப்பாளரான டி ஆர் டி வேர்ல்டின் சமூக வலைதள கணக்கையும் இந்தியா முடக்கியுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் முப்படை தளபதிகள் விளக்கம் அளித்தனர். முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான், ராணுவ தளபதி உபேந்திர திவேதி, விமானப்படை தளபதி ஏ பி சிங், கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி ஆகியோர் குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை, இந்தியா அடைந்துள்ள வெற்றி மற்றும் இரு நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்தம் குறித்து எடுத்துரைத்தனர். அப்போது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதிலடியை மகத்தான வெற்றியாக மாற்றிய ஆயுதப்படைகளின் வீரம் மற்றும் அர்ப்பணிப்பை குடியரசுத் தலைவர் வெகுவாக பாராட்டினார்.